அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, கையில் அடிபட்டுடுச்சு, பலமான அடி, அந்த கையில் ஏதாவது பண்ண முடியுமா? கால் அடிபட்டுடுச்சு, பலமான அடி, நம்மளால் வேகமாக நடக்க முடியுமா? நார்மலாகவே நடக்க முடியாது. கண்ணில் பயங்கரமான அடி, அந்த கண்ணை திறந்து பார்க்க முடியுமா? அதே போல தான் நம்ம பாவம் செய்கிறதுனால உள்ளத்தில் அடிபடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறானா இல்லைங்களா? கல்லாபல் ரோன, அடியார்கள் பாவம் செய்ய செய்ய அவர்களுடைய உள்ளத்தில் துரு பிடிக்குது, அவர்களுடைய உள்ளம் அழுகுது. இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா சொன்னாங்க, அடியார்கள் பாவம் செய்ய செய்ய உள்ளத்தில் காயம் ஏற்படும், உள்ளத்தில் காயம் ஏற்படும். அந்த காயம் அவர்களை நல்லது செய்ய விடாது, அவர்களை நன்மை செய்ய தூண்டாது. அல்லாஹ் அக்பர். எனவே பாவத்தை விட்டு தவிர்ப்பதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு அருள் செய்வானாக.